மக்களே எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து நான் வந்து நாலு விதமான ஐட்டம் செஞ்சுருக்கேன். ஏன்னா புரட்டாசி மாதம் பிறகுது, அப்போ நான்வெஜ் நாங்கள் சாப்பிட மாட்டோம் ஒரு மாதத்துக்கு. அதனால் முன்னாடியே அன்றைக்கி சண்டே டைம் போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். எறா வாங்கிட்டு வந்தேன். எறா வாங்கி வந்து ஃப்ரை பண்ணேன். அதுக்கு வந்து தேவையான மசாலா மிளகாய் தூள், உப்பு, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு இது இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் நான் தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்தேன். இந்த மீன் வந்து பாறை மீன். நான் கேட்டேன் அயில மீன் பார்த்தா அப்புறம் பாறை மீன் கொடுத்தாங்க. இதை வந்து மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் மீன் இது ஃப்ரை போடுற மசாலா தூள் இதெல்லாம் போட்டு அதையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் மக்களே எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நாட்டுக்கோழி பிரியாணி செய்யலான்ட்டு அது ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கிட்டு வந்து காலையில் இட்லிக்கு கொஞ்சம் சா குழம்பு வச்சுட்டு மிச்சம் இருக்கிற கறியை வந்து வீட்டில் பாசுமதி அரிசி ஒரு ரெண்டு டம்ளர் இருந்தது, அதை எடுத்து போட்டு செஞ்சோம். இது வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன தேவையோ பிரியாணிக்கு அதை போட்டு தான் செஞ்சுருக்கு. அது இன்னொரு நாளைக்கு பெருசாக செய்யும்போது காட்டலான்னுட்டு நான் சிம்பிளாக செஞ்சேன் எங்கள் ரெண்டு பேருக்கு வரைக்கும். பாருங்கள், இப்போ பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சி. இந்த பிரியாணி வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு செய்யலான்னுட்டு ஒரு அரை கிலோ காரப்பொடி மீன் வாங்கிட்டு வந்தேன். இது எங்கள் ஊரில் கிடைக்காது, அது அன்றைக்குன்ற வரைக்கும் கிடச்சிது. சரி, இது குழம்பு நாளைக்கு இட்லிக்கு தோசைக்கு வச்சுக்கலான்னுட்டு காரப்பொடி மீன் வாங்கிட்டு வந்து அது ஒரு கொ குழம்பு செஞ்சேன். இதுக்கும் நம்ம மீன் குழம்புக்கு என்ன இன்க்ரீடியன்ஸோ அதெல்லாம் போட்டு நல்லா செஞ்சு தேங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு அரைச்சிட்டு மிச்சத்தை தாளித்து இப்போ புளி ஊற்றி கொ கரைச்சி மசாலா வச்சு குழம்பு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், வாங்க ரெடி ஆகிடுச்சி பிரியாணி. நீங்களும் சா வாங்க சாப்பிடுவீங்க. இப்போ இப்போ நாட்டுக்கோழி பிரியாணி ஒரு தட்டில் போட்டுக்கிட்டு சாப்பிட்லாம் வாங்க, சூப்பராக இருக்கும் பிரியாணி. இந்த பிரியாணி செய்கிறது வந்து இன்னொரு நாளைக்கு நல்லா விவரமாக போடுறேன். இப்போ பாருங்கள் நல்லாயிருக்கு. இப்போ பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து எறா ஃப்ரை, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை சாப் இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ பிடிச்சா நீங்கள் பண்ணுங்கள். Thank you.